Imperfect ஷோவோட புதிய ஸ்டூடியோல இருந்து தான் நம்ம இப்போ பேசிட்டு இருக்கோம்.
ஆஹா.
பேனர் பழசா இருக்கிறதுனால உங்களால கண்டுபிடிச்சிருக்க முடியாது.
ஆ.
இருந்தாலும் இன்னையில இருந்து ஒரு புது ஸ்டார்ட் வந்து இந்த ஸ்டுடியோல ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆ, அப்ப இனிமேல் இந்த வண்டி சவுண்ட் எல்லாம் கேட்காதுங்கிறீங்களா?
ம். ஆமா, வண்டி ஸ்டார்ட் பண்ற சத்தம்லாம் இனிமே கேட்காது.
ஆ.
இன்னைக்கு வந்து புது ஸ்டூடியோல பண்ணிட்டு இருக்கோம்ல, புதுசு புதுசா தினுசு தினுசா நியூஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம அரசியல் தலைவர்கள்.
ஆ. ஆ.
அதுலயும் இந்த நாடாளுமன்ற தேர்தலோட உச்சகட்ட பிரச்சாரத்துக்கு போயிருக்காங்க. மூணாவது கட்ட வாக்குப்பதிவு நடக்க போகுது இல்ல, அதுக்கு வந்து பல தலைவர்களும் பல மாநிலங்கள்ல போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா.
நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவரும் வந்து பல கெட்டப்ல பல ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு பல மாநிலங்கள்லையும் ஒரே விஷயத்த பல விதமா வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
ஆ.
அந்த ஒரு விஷயம் என்னங்கிறது தெரிஞ்சிருக்கும் நமக்கு.
ஆமா.
ஆனா அதை புது விதமா இன்னைக்கு பண்ணியிருக்காரு.
ஆ.
அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு ஷோக்குள்ள போய் பார்த்துருவோம்.
ம்.
இன்னொரு விஷயம், அவரு ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரா, இன்னொரு பக்கம் மியாவ் மியாவ் பண்ணிட்டு இருக்காங்களாம் அவரோட சொந்த மாநிலத்துல.
ஆ.
அதோட இன்னொருத்தர் அவங்க சொந்த கட்சியோட கூட்டணி வச்சிருந்தவர் தப்பிச்சு வெளிநாட்டுக்கு போயிருக்காரு.
ஆமா.
இது யாரு, மியாவ் மியாவ்னா என்ன, எல்லாத்தையும் ஷோக்குள்ள போய் டீட்டெயிலா பாத்துருவோமா?
பாத்துடலாம்.
Welcome to the imperfect show. நான் உங்கள் வருண்.
நான் உங்கள் பிரேம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
Varun, பிரதமர் என்ன பேசியிருப்பாரு அப்படிங்கிறதெல்லாம் மக்களே ஓரளவுக்கு கணிச்சிருப்பாங்க.
ம் ம்
எனக்கு இந்த மியாவ் மியாவை பத்தி தான் ஒரே ஆர்வமா இருக்கு. அது என்ன மியாவ் மியாவ் வருண்?
மியாவ் மியாவ்னா நீங்க நினைக்கிற மாதிரி பூனை கிடையாது.
ஆ.
அது என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி பிரதமர் மோடி உட்பட பாஜக காரங்களாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நம்ம இந்தியால இப்ப பாஜக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் உலகத்தரத்துல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுத்துட்டு இருக்கோம், உலகத்தரத்துல எய்ம்ஸ் மருத்துவமனை கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ. ம். ம். எது இந்த மதுரையில இருக்குது அது மாதிரியா?
இல்ல, அது மாதிரி உலகத்துல எங்கேயுமே இருக்காது, மத்த மாநிலங்கள்ல இருக்கிறத சொல்றாங்கல்ல.
ஆ. ஓ, சரி சரி சரி. ஆ.
அதே மாதிரி உலகத்தரத்துல வந்தே பாரத் விட்டுட்டு இருக்கோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல.
ஆ. ஆமா.
அதுல ஆட் பண்ணிக்கிறதுக்கு இன்னொரு விஷயம் வந்திருக்கு.
ஆ.
உலகத்தரத்துல ட்ரக் ப்ரொடக்ஷன் யூனிட் வந்து வச்சிருந்திருக்காங்க, போதைப் பொருள் தயார் பண்ற இடம்.
ஆ.
அதை உலகத்தரத்துல குஜராத்லயே அமைச்சிருக்காங்க, பிரதமரோட சொந்த மாநிலத்துல.
பார்றா. ஆ. ம்.
குஜராத்தோட காந்தி நகர், அதே மாதிரி ராஜஸ்தானோட ஜலோர், இந்த ரெண்டு மாவட்டத்திலையும் போதைப் பொருள் தடுப்பு பிரிவு வந்து நடத்தின சோதனையில மூணு யூனிட் இருக்கதை கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம். ஆ.
மூணு யூனிட்டும் அங்கேயே அந்த போதைப் பொருள் அந்த காம்பினேஷன்ஸ்லாம் ஆய்வு பண்ணி ரிசர்ச் டீம் எல்லாம் போட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ஓ. ம். ஆர்என்டி.
ஆமா, எல்லாம் போட்டு நைட்டு பகலா ஒர்க் பண்ணி ஒரு ப்ராடக்டை உருவாக்கியிருக்காங்க.
ஆ.
அதுதான் அந்த மியாவ் மியாவ்.
ஓ.
அந்த பேர் வச்சிருக்காங்க மியாவ் மியாவ்னு.
ஆ.
என்ன அடிப்படையில வச்சாங்கன்னு தெரியல. ஆனா வந்து இப்போ வந்து போதைப் பொருள் தடுப்பு பிரிவு மூணு மாசமா இவங்களை ட்ராக் பண்ணி இவங்க இங்கதான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த யூனிட்டை இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆ.
அங்க இருந்து என்னென்ன எடுத்திருக்காங்க அப்படின்னா, எபிட்ரின் அப்படிங்கிறது வந்து ஒரு ஐம்பது கிலோ எடுத்திருக்காங்க.
ஓகே. ஆ. சரி.
மொபட்ரேன் மொபட்ரோன் அப்படிங்கிறது வந்து ஒரு நூத்தி நாற்பத்தி ஒன்பது கிலோ எடுத்திருக்காங்க.
ஆ. ஆ.
இருநூறு லிட்டர் அசிட்டோன், இந்த மூணையும் காம்பினேஷனா வச்சுதான் போதைப் பொருள் தயாரிச்சுட்டு இருந்திருக்காங்க.
வாயிலே நுழையலே, இதெல்லாம் எப்படி கேட்டு வாங்குவாங்கன்னு தெரியலையே. சரி, ரைட்டு.
ஆமா, இதுல இதோட மதிப்பு வந்து முந்நூறு கோடியாமா.
ஆ. அப்பா.
இதை இப்ப புடிச்சிருக்காங்க.
ஆ. ம்.
ஏ- ஏற்கனவே குஜராத் வந்து ஒரு போதை தலைநகரா மாறிட்டு இருக்கு, அங்கதான் எல்லாம் உள்ள வருது அப்படிங்கிற சொல்லிட்டு இருக்கோம் நம்ம.
ம். குட் ம்.
அஹ் சனிக்கிழமை கூட முதல்வர் ஸ்டாலினுக்கு விருதெல்லாம் கொடுத்திருந்தோம். அஹ் இங்க பாருங்க, தமிழ்நாடு முழுக்க அந்த போதை பரவிட்டு இருக்கு, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டு. இப்ப இந்தியாக்குள்ள வருதுன்னா உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவரோட அவர் ஆமா சொந்த ஊரு.
அவருக்கும் சொந்த ஊர் தான் அது. ஆமா.
அவருக்கு வந்து என்சிபி நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ வந்து அவர் கீழே தான் செயல்பட்டுட்டு இருக்கு. ஸோ அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருங்கிற கேள்வியும் வருது.
எழுது.
ம் ம்
இதே குஜராத்னு சொல்லும் போதுதான் வருண், நேத்து குஜராத் கடற்பகுதி இருக்கு இல்லையா, அதுல பாகிஸ்தான்ல இருந்து வந்த ஒரு போட்டை வந்து இந்திய கடற்படை அதிகாரிகள் மற்றும் போதை த-, தடுப்பு பிரிவு அதிகாரிகள் இருக்காங்கல்ல, இவங்க ஜாயிண்ட் ஆபரேஷனா ஒண்ணு மேற்கொண்டாங்க.
ம். ஓ.
இந்த ஜாயிண்ட் ஆபரேஷன்ல ஒரு போட்டுக்கு மேல சந்தேகம் வருது. இந்த போட் இந்த அதிகாரிகள் போட்டை பார்த்த உடனே விலகி விலகி போறத க-, கவனிச்சிருக்காங்க.
ம்.
என்னடா இது அப்படின்னு சொல்லி இந்த போட்டை சேஸ் பண்ணி பிடிச்சி உள்ள போய் ஆய்வு மேற்கொண்டா உள்ளுக்குள்ளால கிட்டத்தட்ட அறுநூறு கோடி மதிப்பிலான போதைப் பொருள் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஓ.
கூடவே பதினாலு பாகிஸ்தானியர்களும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்களும் குஜராத்தின் போர்பந்தருக்கு அழைத்து வரப்பட்டு அங்க விசாரணை எல்லாமே தீவிரமா நடந்துகிட்டு இருக்குது.
ஓகே.
ஸோ ஒரு பக்கம் இங்க உள்ளுக்குள்ள தயாரிக்கிற யூனிட், இன்னொரு பக்கம் கடற்கரை வழியாட்டு ஆஹ் குஜராத்துக்கு உள்ள வர்ற போதைப் பொருள் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் குஜராத்தை சுத்தி நடந்துகிட்டு இருக்குது.
ஆமா, போர்பந்தர் காந்தி பிறந்த இடம், அங்க வந்து போதைப் பொருள் தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு.
ம். <laughs> ஆமா.
இதை வந்து மத்திய மாநில அரசுகள் உடனடியா கண்ட்ரோல் பண்ணும். ஏன்னா இது சமூகத்தையே ஒரு சீரழிக்கிற ஒரு
ஆமா. நிச்சயமா. இது இப்ப குஜராத் அப்படின்னு சொல்லும்போது குஜராத்தை மட்டுமே பாதிக்கிற விஷயம் கிடையாது. இது இந்-, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே ஒரு மிகப்பெரிய, அ, அச்சுறுத்தலா தான் இருக்குது இந்த ஒரு போதை அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ம் ம். முன்னாள் பிரதமர் தேவகவுடா, இன்னாள் பிரதமர் நரேந்திர மோடி, இவங்க ரெண்டு பேரோட ஆசியை பெற்றுக்கிட்டு ஹசன் தொகுதியில போட்டிட்டாரு Prajwal Revanna.
ஆமா. ம்.
கர்நாடகாவோட அஹ், தொகுதி தான் இது ஹசன்கிறது.
ஆமா.
அங்க வந்து இவர் வந்து தேவகவுடாவோட பேரன், அஹ், தேவகவுடாவோட ர- மகன் ரேவண்ணா, அவரோட மகன் தான் இந்த Prajwal Revanna.
ம். ம். ஆ.
ரேவண்ணா ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல வந்து ஹெச்டி குமாரசாமி, அஹ், தேவகவுடாவோட இன்னொரு மகன் முதலமைச்சராக இருந்தபோது பிடபிள்யூடி அமைச்சராலாம் இருந்திருக்காரு.
ஆ.
இவங்க ஒரு அரசியல் செல்வாக்கு மிக்க ஒரு குடும்பம் தான் கர்நாடகால. இப்போ இவங்க குடும்பத்துக்கு எதிராக நிறைய வீடியோக்கள் வந்து பரவிட்டு இருக்கு.
ஆமா.
இந்த ஹசன் தொகுதியில சிட்டிங் எம்பியும் இந்த Prajwal Revanna தான்.
ம்.
ஏற்கனவே போட்டியிட்ட அவருக்கே இந்த தடவையும் வந்து சீட்டு கொடுத்திருந்தாங்க.
ம்.
பாஜக கூட்டணியில மதச்சார்பற்ற ஜனதாதளம் சார்பா Prajwal Revanna வந்து போட்டியிட்டாரு.
ம்.
ஏப்ரல் இருபத்தாறாம் ஆறாம் தேதி வந்து இந்த தொகுதிக்கான தேர்தல் வந்து நடந்தது. இந்த தேர்தல் வாக்குப்பதிவுக்கு சில நாட்களுக்கு முன்பு இன்டர்நெட்ல நிறைய வீடியோஸ் வந்து பரவ ஆரம்பிச்சது.
ம். ம்.
என்ன வீடியோ அப்படின்னா, அஹ், ரேவண்ணா வந்து அதுல இருக்கிற மாதிரியான சில வீடியோக்கள், பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்ட பெண்களோட வீடியோக்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் வீடியோ இருக்கதா சொல்றாங்க.
ஆமா. ம். ம்.
அவங்கள வந்து கட்டாயப்படுத்தி வீட்டுல வேலை பார்க்குற பெண்கள் உட்பட எல்லாரையும் வந்து கட்டாயப்படுத்தி இந்த Prajwal ரேவண்ணாங்கிறது வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கதா தான் இப்ப குற்றச்சாட்டு கிளம்பி இருக்கு.
ஆமா. அதையும் வீடியோவா எடுத்து வச்சு அந்த வீடியோ மூலமாட்டு மறுபடியும் அவங்கள வந்து டார்ச்சருக்கு உள்ளாக்குனதாகவும் பரவலா குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. ம்.
உம் இப்ப வந்து ரேவண்ணா என்ன பண்ணியிருக்காரு, அதாவது Prajwal Revanna வந்து எலெக்ஷன் அன்னைக்கே கிளம்பி அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு, அவர் ஜெர்மனில இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம். ஆ. ஆமா.
ஹெச்டி குமாரசாமி வந்து பிரச்சாரம் பண்ணும்போது அவர் என்னோட மகன் மாதிரி அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
இப்ப கேட்டா அதுதான் அரசு விசாரிக்கிறாங்கல்ல, விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரே தவிர அவரை வந்து ச சரணடைய சொல்லுங்க அப்படின்லாம் எதுவுமே அவங்க அழுத்தம் கொடுக்கல.
ஓகே.
அ பிரதமர் மோடி வந்து அவரும் வந்து இவருக்காக பிரச்சாரம்லாம் பண்ணாரு. அதான் பிரியங்கா காந்தி கேட்டிருக்காங்க, என்ன பண்றீங்க பிரதமர் மோடி வந்து பிரச்சாரம்லாம் பண்ணீங்களே, இப்ப இந்த விஷயத்துல ஏன் மௌனமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கர்நாடகால கேட்டிருக்காங்க.
ம். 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 ஆமா, இன்னும் நிறைய பேர் சந்தோஷ் காளி விஷயத்துக்கெல்லாம், அதாவது மேற்கு வங்கத்துல நடந்துச்சு இல்லையா, அந்த விஷயத்துக்கெல்லாம் அவ்வளோ பெரிய ப்ரொட்டஸ்ட்லாம் பிஜேபி பண்ணாங்க.
ம்.
ஆனா இந்த விஷயத்துல ஏன் சத்தமே இல்லாம இருக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியெல்லாம் முன் வச்சிருக்காங்க.
ம். ம்.
வருண், நீங்க பேசும்போது சொன்னீங்க ரேவண்ணா அப்படின்னு சொல்லிட்டு திருத்தி பிரஜ்வல் ரேவண்ணா அப்படின்னீங்க. ஆனா இந்த ரேவண்ணா மேலேயுமே புகார் வந்திருக்குது. ஸோ அது என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய தந்தை அவரு, குமாரசாமியுடைய அண்ணன் அவரு.
ஓகே. ம்.
ஸோ இவர் மேல வந்துட்டு அந்த வீட்டுல அவங்க வீட்டுல வேலை செய்த சமையல் சமையலர் வந்துட்டு ஒரு புகார் கொடுத்துருக்காங்க.
ம்.
அதுவும் பாலியல் புகார் தான். ஸோ இந்த ப-, அவங்க மேலையும் அவங்க கொடுத்துருக்க அந்த புகாரை வச்சு இப்ப ரேவண்ணா மேலையும் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க கர்நாடகா போலீசார்.
ம்ஹும்.
குறிப்பா பாலியல் வன்கொடுமை, மிரட்டல் உள்ளிட்ட நான்கு பிரிவுகள்ல வழக்கு பதிவு பண்ணி அந்த விசாரணையும் இப்ப ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த பிஜேபி ஜேடிஎஸ் கூட்டணி இருக்கு இல்லையா, இது கடந்த வருஷமே கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டது. அதாவது கர்நாடகா சட்டசபை தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமே இந்த கூட்டணிங்கிறது உறுதி செய்யப்பட்டதாயிடுச்சு. அதுக்கப்புறமா கடந்த டிசம்பர் மாதம், அதாவது கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பாஜகவினுடைய நிர்வாகி ஒருத்தர் வந்து பாஜகவுடைய தலைமைக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு.
ம்.
அது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஜேடிஎஸ் நிர்வாகிகள் சிலருடைய ஆபாச வீடியோக்கள் இல்லை கொஞ்சம் மோசமான வீடியோக்கள்லாம் நிறைய பரவிக்கிட்டு இருக்குது, இது தொடர்பாக ஒரு பென்டிரைவே இருக்குதுன்னு சொல்றாங்க, இந்த மாதிரி ரெண்டாயிரம் மூவாயிரம் வீடியோஸ் இருக்குங்கிறாங்க. இப்படி நம்ம கிட்ட ஒரு பென்டிரைவ் இருக்கிற மாதிரியே காங்கிரஸ் தலைமைக்குமே ஒரு வீடியோ ஒரு பென்டிரைவ் அனுப்பப்பட்டிருக்குது. இதெல்லாம் மையமா வச்சு இது வந்து அடுத்து வரக்கூடிய தேர்தலில் பிஜேபி கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலை உண்டாக்கலாம், அதனால மீண்டும் அந்த தொகுதியில வந்து ரே பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது, கொடுத்தா நம்மளால போய் ஓட்டு கேட்க முடியாது அப்படின்னு கடந்த ஆண்டு டிசம்பர் மாதமே ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. ஆனா அது எல்லாத்தையும் மீறி மீண்டும் அந்த தொகுதி வந்து என்டிஏ கூட்டணியில வந்து ஜேடிஎஸ்க்கு ஒதுக்கப்படுது.
ம்.
சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய பிரஜ்வல் ரேவண்ணாவே திருப்பி அங்க வேட்பாளராக நிப்பாட்டுறாரு. இதெல்லாம் தாண்டி கரெக்டா எலெக்ஷனுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முன்னாடி இந்த வீடியோ எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி விடுறாங்க.
ம்.
ஸோ ஏற்கனவே எச்சரிக்கையை மீறி இதெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
ஆமா.
கர்நாடகாவில் இன்னும் ஒரு பதினான்கு தொகுதிகளுக்கான தேர்தல் அடுத்த கட்டமா நடக்க இருக்குது.
ம்.
அதுலலாம் இது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதெல்லாம் ஜூன் நாலு தான் நமக்கு தெரிய வரும்.
ஆமா. என்ன அப்படின்னா இதுல ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து போட்டிருக்காரு சித்தராமையா.
ஆமா ஆமா
இதை வந்து கூடிய விரைவில் விசாரிச்சு அந்த பெண்களுக்கெல்லாம் நீதி கிடைக்கணும். நிச்சயமா அவருக்கு கடுமையான தண்டனையும் கொடுக்கணும். பிரதமர் மோடி புதுவிதமா ஒரு விஷயத்த பேசியிருக்காருன்னு சொன்னேன்ல, என்ன பேசியிருக்காருன்னா அதே ராமர் கோயில் தான், ஆனா அதை வந்து இந்த வாட்டி வேற மாதிரி ட்ரை பண்ணியிருக்காரு.
ம் ஆமா ஆ எப்படி?
என்ன சொல்றாருன்னா, இங்க சுதந்திரம் கிடைச்ச அடுத்த நாளே ராமர் கோயில் கட்டுறதுக்கான பணிகளை வந்து ஆரம்பிச்சிருக்கணும்.
ஆ
ஆனா அந்த அந்த பணிகளை ஒரு சக்தி வந்து ஆரம்பிக்க விடாம தடுத்துட்டு இருந்துச்சு. அது யாருன்னா காங்கிரஸை குறிப்பிடுறாரு.
ம் சரி.
அதே சக்தி இப்போ வரையுமே அதே நிலைப்பாட்டுல தான் இருக்காங்க. நம்ம கட்டி முடிக்கிற வரையுமே கடைசி நிமிஷம் வரையும் அதை தடுத்துடணும்னு தான் நினைச்சாங்க ராமர் கோயிலை.
ஆ ஆ
ஆனா அதெல்லாம் தாண்டி ஐநூறு ஆண்டு கால போராட்டம் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு.
ஓஹோ ஆ
அதனால காங்கிரஸை பாத்துக்குங்க, அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்கிற மாதிரி திரும்ப சொல்லியிருக்காரு.
ஆ
இன்னொரு பக்கம் பிரதமர் வந்து ராஜஸ்தான்ல பேசியிருந்தாரு. இந்த மாதிரி இஸ்லாமியர்கள் ஊடுருவல்காரர்கள் அந்த மாதிரிலாம் வந்து பேசியிருந்தது பெரிய ஒரு எதிர்ப்பு எதிர்ப்பு வந்துச்சு, சர்ச்சையாச்சு.
ஆமா சர்ச்சையாச்சு. ம்
இப்ப அதுல வந்து அன்னைக்கே நம்ம சொல்லியிருந்தோம், அந்த மாதிரி உஸ்மான் கனி அப்படிங்கிற ராஜஸ்தானோட மாவட்ட தலைவர் ஒருத்தர் வந்து நீக்கப்பட்டிருந்தாரு.
ம்
ஏன்னா அவர் வந்து இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கறாங்க, போற இடத்துலலாம் மக்கள் கிட்ட நம்ம வாக்கே கேட்க முடியல, பிரதமர் அப்படி பேசியிருக்க கூடாதுங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தார்ல.
ம் ஆமா.
அதனால என்ன பண்ணிருக்காங்க ராஜஸ்தான் போலீஸ், இவருக்கு ஆபத்து வருமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு போலீஸ் அனுப்பிச்சு வச்சாங்களாம்.
ஆ.
போலீஸ் போனோடனே ஏன் வீட்டுக்கு ஏன் பாதுகாப்பு கொடுக்குறீங்கன்னு அவர் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கேட்டாராம்.
ஆ.
கேட்டு சண்டை போட்டதுனால இப்ப அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. காவல்துறையை வந்து பணி செய்ய விடாம அவர் தடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் அரெஸ்ட் பண்ணி வேற உள்ள வச்சிருக்காங்க.
ஆ. ஆஹா.
ம்.
ஸோ இந்த தேர்தல் பிரச்சாரத்துல வந்து இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயமுமே ரொம்ப பிரபலமா பேசப்பட்டுட்டு இருக்கிற விஷயம்.
ம்.
இவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க, இங்க இருந்து எடுத்து கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்துட்டு பாஜகவினர் முன்னெடுத்து வைக்கிறாங்க. அதுக்கு காங்கிரஸ் டிஃபென்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். அந்த வகையில இப்ப புதுசா ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் இருக்கார் இல்லையா, அவருமே இந்த ரிசர்வேஷன் பத்தி பேசியிருக்காரு.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, ஆஹ் சமூக ரீதியிலான இடஒதுக்கீடு அப்படிங்கிறது அவசியமான ஒரு விஷயம் தான் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
சமூகத்துல இன்னமும் அந்த பிரிவினைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறதுனால இதெல்லாம் தீர்றது வரைக்கும் இடஒதுக்கீடு கட்டாயம் தொடரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. இதே இடஒதுக்கீடு பத்தி இவர் சொல்றப்ப நமக்கு இன்னொரு விஷயமும் ஞாபகத்துக்கு வருது. அது என்ன அப்படின்னா, நிறைய போலி வீடியோக்கள் இந்த எலெக்ஷனை ஒட்டி பரவுறதை பார்க்க முடியுது வருண். ஸோ அந்த வகையில இப்போ உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேர்லயே ஒரு போலி வீடியோ வந்து நேத்து பரவிட்டு இருந்துச்சு.
ஆமா. ம்.
அது என்ன அப்படின்னா, ஏற்கனவே இந்த, இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமாலாம் பேசிட்டு இருக்காங்களா, ஓபிசில இருந்து தான் இஸ்லாமியர்களுக்கு அம்பேத்கர் சொல்றதையும் மீறி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற வாதம்லாம் வைக்கிறாங்க இல்லையா, அந்த ஸ்பீச்ல கொஞ்சம் சேஞ்சஸ் கிரியேட் பண்ணி ஒரு வீடியோ ஸ்ப்ரெட் பண்றாங்க.
ம். ஆமா.
அதாவது அமித்ஷா சொல்ற மாதிரி இனிமேல் வந்துட்டு இடஒதுக்கீடே ரத்து பண்ணிடுவோம், இடஒதுக்கீடே இருக்காது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே அவர் பேசுற மாதிரி வந்துச்சு.
ம்.
இதுக்கு பாஜகவினர் வந்து டெல்லி போலீஸ்ல புகார் கொடுத்து ஆஹ் வழக்கு பதிவு பண்ணி அது ஒரு சைடு விசாரணையா போயிட்டு இருக்குது.
ம்.
பாஜகவினர் வந்து நிறைய குறிப்பா தெலுங்கானா, ஆந்திராவை சேர்ந்த நிறைய காங்கிரஸ்காரங்க எல்லாம் இந்த வீடியோவை உண்மைன்னு சொல்லி பரப்பிருக்கீங்க, நீங்க எல்லாரும் தயாரா இருங்க, உங்க மேல நடவடிக்கை பாயும் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் பாஜகவினர் பரப்பிட்டு வராங்க.
ஓகே. அப்ப வந்து டெல்லி போலீஸ் தயாரா இருக்காங்களா தெலுங்கானாக்கு வர்றதுக்கு?
ஆமா ஆமா
ஆனா மோடிக்கு வந்து இந்த மாதிரி டீப் ஃபேக்ல எல்லாம் பாட்டு பாடுற மாதிரி போடுவீங்க போடுறீங்க, இவருக்கு மட்டும் ஏன் இப்படி பண்றீங்க?
ஆமா மத்தவங்க எல்லாம் டீப் ஃபேக் போட்டப்போ உள்துறை அமைச்சகத்தை தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க.
சரி.
இப்போ உள்துறை அமைச்சர் பேர்லயே ஒரு போலி வீடியோ, அதுவும் தேர்தல் நேரத்துல வந்திருக்கு அப்படிங்கறத முக்கியமான ஒரு விஷயம்.
ஆமா. அதுல என்னன்னா நீங்க சொன்னீங்கல்ல அமித்ஷா வந்து ஒரு போலி வீடியோ போயிட்டு இருக்குன்னு, உண்மையான வீடியோவே ஒண்ணு போயிட்டு இருக்கு.
ஆ. ஆமா. ஆ.
அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்க உள்ள திமுக காரங்களே ஸ்டாலின் வந்து பிரதமர் ஆகணும்னு நினைக்கல. ஆனா அவர் என்ன சொல்றாரு, இந்தியா கூட்டணி ஜெயிச்சுட்டாங்கன்னா ஒரு ஒரு ஆண்டு வந்து ஸ்டாலின் பிரதமரா இருப்பாரு, இன்னொரு ஒரு ஆண்டு மம்தா இருப்பாங்க, இன்னொரு ஒரு ஆண்டு சரத்பவார் இருப்பாரு, இப்படி ஒவ்வொரு ஆளா இருப்பாங்க.
ஆ. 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 ஆ.
ஏதாவது மிச்சம் மீதி இருந்தா ஒரு வருஷம் வேணா ராகுல் இருப்பாரு, வேற வாய்ப்பு இல்லை, அப்படிதான் இருக்கும் இந்தியா கூட்டணி ஆட்சி, அதனால ஓட்டு போடாதீங்கன்னு அவர் பேசிட்டு இருக்காரு.
<laughs> ம். நிலையான கவர்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க மறுபடியும் கையில எடுத்திருக்கிறத பார்க்க முடியுது பிரச்சாரத்துல.
ம்.
ம். வருண், தமிழ்நாட்டே உலுக்கிய ஒரு வழக்கு இன்னைக்கு வந்து தீர்ப்பு வெளியாயிருக்கு.
ம்.
நிர்மலா தேவி வழக்கு எல்லாருக்குமே ஓரளவுக்கு அறிமுகமான ஒரு வழக்கு தான்.
ம்.
குறிப்பா கல்லூரி மாணவிகளை வந்து தவறா வழிநடத்த முயன்ற ஒரு வழக்கு இது. ஸோ இந்த வழக்கு நீண்ட காலமா விசாரணையில இருந்துகிட்டு இருக்கு. குற்றப்பத்திரிகைகள்லாம் தாக்கல் பண்ணியிருந்தாங்க.
ஏற்கனவே கடந்த வார இறுதியில இந்த வழக்கில தீர்ப்பு வெளியாக வேண்டியது. அன்னைக்கு இந்த வழக்கின் குற்ற முதல் குற்றவாளியாக சொல்லப்படுகிற நிர்மலா தேவி ஆஜராகாதனால இந்த வழக்கினுடைய தீர்ப்பு இன்றைக்கு ஒத்தி வைக்கப்பட்டது. இன்னைக்கு எல்லாருமே ஆஜராயிருந்தாங்க.
ம்.
இந்த தீர்ப்புல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் மற்றும் மூன்றாம் குற்றவாளியாக உள்ள பேராசிரியர் முருகன் மற்றும் ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமி இவங்க ரெண்டு பேருமே இந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்காங்க.
ம்ஹும்.
அதே நேரத்துல முதல் குற்றவாளியா அறிவிக்கப்பட்டிருக்க நம்ம நிர்மலா தேவியுடைய குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்டு அவங்க குற்றவாளி அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நீதிமன்றம் இன்னைக்கு அறிவிச்சிருக்கு.
ஓகே.
அவங்களுக்கான தண்டனை விவரங்கள் அதெல்லாமே அடுத்தடுத்த நாட்கள்ல வெளிவரும் அப்படிங்கிற ஒரு தகவலையும் அவங்க சொல்லியிருக்காங்க.
ஓகே. நீண்ட காலமா போயிட்டு இருந்த ஒரு வழக்குக்கு வந்து தீர்வு கிடைச்சிருக்கு.
ஆமா. ஆமா.
அதே மாதிரி போன ஆட்சியில வந்து சிறப்பு டிஜிபியா இருந்தாரு ராஜேஷ் தாஸ். அவர் வந்து பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்குல விழுப்புரம் நீதிமன்றம் வந்து மூன்று ஆண்டுகள் சிறைன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா.
உயர்நீதிமன்றத்துக்கு போய் இதை நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ உச்சநீதிமன்றத்திலையும் மனு தாக்கல் பண்ணியிருக்காரு.
ஓகே.
இன்னொரு பக்கம் உச்சநீதிமன்றத்துல மனு ஏற்கனவே ஜாமீன் மனு தாக்கல் பண்ணியிருந்தாரு செந்தில் பாலாஜி.
ஆமா.
புழல்ல இருந்து டைரக்டா டெல்லிக்கு வந்து டீல் பண்ணியிருந்தாரு.
ஆமா.
அங்க வந்து அமலாக்கத்துறை பதில் மனு தாக்கல் பண்ணுங்க இந்த ஜாமீன் வழக்குல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தாங்க உச்சநீதிமன்றம்.
ம். ம்.
ஆனா லேட்டா தான் பண்ணாங்க.
ஆமா.
இருந்தாலும் மன்னிச்சுக்கங்க அப்படின்னு இன்னைக்கு மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு அமலாக்கத்துறை அவரை வந்து விடக்கூடாது ஜாமீன்லன்னு.
<laughs> ஆமா. ஆமா. ஆனால் நான் மன்னிப்பு கேட்கிறோம், ஆனா அவரை விடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆமா, இப்ப அந்த வழக்கு வந்து ஆறாம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க.
ஸோ ஆமா.
நாங்க கொஞ்சம் படிச்சுட்டு வரோம் என்ன
ஆமா, பதில் மனு இப்பதான் வந்திருக்கு, அதை நாங்க படிச்சுட்டு ஆறாம் தேதி வரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க.
ஆமா.
ஆமா, அதே மாதிரி இவரு செந்தில் பாலாஜி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு தான் புழல் சிறையில.
ஆ.
பட் அமைச்சர் முதலமைச்சர் கூட இப்ப கிளம்பி அவுட்டிங் போயிட்டாரே.
<laughs> ஆமா, இன்னைக்கு வந்து அவரு கொடைக்கானல் புறப்பட்டு போயிருக்காரு. முதல்ல மாலத்தீவு போறதெல்லாம் தகவல் வந்துச்சுது.
ம்.
ஆனா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமுமே அவர் வந்து கொடைக்கானலுக்கு தான் ஓய்வெடுக்க போனாரு. ஸோ அந்த சென்டிமெண்ட் காரணமா என்னன்னு தெரியல, இந்த வாட்டியுமே வந்து மாலத்தீவுலாம் வேண்டாம், கொடைக்கானலே போயிருவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு காலைல விமானம் மூலம் மதுரை போய் மதுரையில இருந்து கார் மூலமா திண்டுக்கல் அப்படியே கொடைக்கானல் போறதுதான் பிளானு.
ம். ம். ம்.
இதுல வந்து மதுரை விமான நிலையத்துல வந்து இறங்கினார் இல்லையா, அப்ப அவரை சந்திக்கிறதுக்கு பாஜகவினுடைய ஒரு நிர்வாகி வந்து நிக்கிறாரு.
ம்.
முதல்வரை சந்திக்கிறதுக்கு இவர் ஒரு புகார் மனுவோட நிக்கிறாரு.
சரி. ஆ.
என்ன அப்படின்னு பார்த்தா, தமிழ்நாட்டுல வந்து கஞ்சா எல்லா இடத்துலயும் கிடைக்குது, இதை முதல்வர் தடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு முதல்வருக்கு மனு கொடுக்கறதுக்காக அவர் நிக்கிறாரு.
ம். ம்.
பாஜக நிர்வாகி சங்கரபாண்டிங்கிறவர்.
ஓகே. முதல்வர் கேட்டிருப்பாரு எங்க கிடைக்குது காமிங்கன்னு.
<laughs> ஆமா, அப்படி கேட்பாருன்னு நினைச்சா என்னவோ தெரியல, கையில பொட்டலத்தையே எடுத்துட்டு போயிட்டாரு. கஞ்சா பொட்டலத்தோட விமான நிலையம் போனதுனால அவரை புடிச்சு தனியா வச்சு விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க, என்ன இது அப்படின்னு சொல்லிக்கிட்டு.
ஓ, குஜராத்ல இருந்து வந்துச்சா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு இருக்காங்க.
<laughs> ஆமா, விசாரிச்சுட்டு இருக்காங்க.
மியாவ் மியாவாது அப்படின்னு கேட்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஆமா.
ஓகே, அப்படியே குஜராத் சாரி குஜராத் கொடை கொடைக்கானல் இருக்குல்ல, கொடைக்கானலை பத்தி பேசிட்டு இருக்கும்போது ஊட்டியை பத்தி பேசலாம்.
ஆமா. ஆ.
ஊட்டி கோச்சுக்குவாங்க ஊட்டி மக்கள்.
கண்டிப்பா. ஆமா. ம்.
ஊட்டியில என்ன நடந்திருக்குன்னா, இங்க நீலகிரி தொகுதிக்கு உட்பட்ட அந்த இவிஎம் வாக்குப்பதிவு பதிவு இயந்திரங்கள்லாம் கொண்டு போய் ஊட்டியில உள்ள அரசு பாலிடெக்னிக்ல தான் வச்சு பாதுகாத்துட்டு இருக்காங்க. அங்கதான் ஆமா அந்த ஸ்ட்ராங் ரூமும் கொஞ்சம் வீக் ஆயிடுச்சோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வந்திருக்கு.
ஸ்ட்ராங் ரூம். ஆ. <laughs> ஆ.
என்ன அப்படின்னா, அங்க வந்து இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு பதினேழுல இருந்து ஆறு நாற்பத்தி மூணு வரையும் அப்படியே இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கிட்ட சிசிடிவி எல்லாம் கட் ஆயிடுச்சு.
ம். ம்.
அங்க உள்ள நூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட சிசிடிவி எல்லாமே கட் ஆயிடுச்சு ஒரே நேரத்துல.
ஆ.
அ அங்க உள்ள அந்த ஏஜென்ட், பூத் ஏஜென்ட்ஸ்லாம் ஒவ்வொரு கட்சிக்கும் உள்ளவங்க அந்த ரூம்ல உட்காந்து அதை பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆமா.
அதை பார்த்துட்டு இருந்தவங்க என்ன கட் ஆயிடுச்சுன்னு சொல்லி பரபரப்பாயி தேர்தல் அதிகாரிகளுக்கெல்லாம் சொல்ல மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்துருக்காங்க, அருணா வந்து பார்த்துருக்காங்க.
ஆ. ம். ம்.
பார்த்துட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஊட்டியில ரொம்ப வெயிலா இருக்குப்பா, அதனால வந்து அந்த கொஞ்சம் ஷார்ட் சர்க்கியூட் ஆயிடுச்சு, ரொம்ப ஹீட் ஆகி கேமராலாம் இதை ஜாம் ஆயிடுச்சு, அந்த இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் நாங்க சரி பண்ணிட்டோம், அதை இனிமே அப்படி தப்பு நடக்காது, ஒருவேளை இதுல எந்த முறைகேடும் நடக்கல, உள்ள வந்து பார்க்கணும்னா கூட நாங்க பூத் ஏஜென்ட்ஸுக்கு காட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆ. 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 ஆமா.
ஈரோட்ல சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, ஊட்டியில வெயில் அடிக்குது அப்படின்ட்டு இருக்காங்க.
இப்ப நீங்க சொன்ன அதே பாயிண்ட தான் அங்க வேட்பாளரா பாஜகவினுடைய வேட்பாளரா இருந்த மத்திய அமைச்சர் எல் முருகனும் சொல்லியிருக்காரு.
ம்.
இப்ப வெயில்லாம் ஒரு காரணமாப்பா, அதுவும் ஊட்டியில வெயில் அப்படிங்கறத வந்து ஏத்துக்க முடியல. தேர்தல் ஆணையம் வந்து இன்னும் தீவிரமா இந்த விஷயத்துல இருக்கணும் அப்படின்னு நாங்க வந்து ஆசைப்படுறோம். இந்த மாதிரி சில்லியான காரணங்கள்லாம் சொல்லாதீங்க.
ம்.
ஆஹ் அவர் சொன்ன மாதிரியே என்ன அப்படின்னா, ஈரோட்லயும் ஒரு கேமரா பழுதாச்சு ஸ்ட்ராங் ரூம்ல.
ஆமா, ஈரோடு.
ஆனா அங்க என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட கேமராக்கள் நாங்க சுத்தி சுத்தி வச்சிருக்கோம். அதுல ஒரே ஒரு கேமரா தான் பழுதாச்சு, அதையும் நாங்க சரி பண்ணிட்டோம் அப்படின்னு மாவட்ட நிர்வாகம் சார்பா சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா, அதுவும் நைட்டு அது பதினொன்றரை மணிக்கு போயிடுங்க, அப்புறம் மூன்றரை மணிக்கு அதிகாலை மூன்றரை மணிக்கு இன்னைக்கு அதிகாலை மாத்திருக்காங்க கேமராவை.
ஆமா. ஆமா.
ஆனா ஊட்டிலையும் வெயில் அதிகமா தான் இருக்கான், இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸை வந்து தொட்டிருக்கதா சொல்றாங்க.
ஆமா, கிட்டத்தட்ட கடந்த எழுபது ஆண்டுகள்ல இல்லாத வெயில் அங்க பதிவாயிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது.
ஆமா, இந்த மூணு நாளைக்கு வந்து மஞ்சள் அலர்ட், மே ஒன்னாம் தேதி ஆரஞ்சு அலர்ட்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
ஸோ நம்ம எல்லாருமே அலர்ட்டா இருக்கணும்.
கண்டிப்பா வெளியில போகக்கூடிய எல்லாருமே வந்து எப்பவுமே ஹைட்ரேட்டா இருங்க, தண்ணி க-, தண்ணி நிறைய கையில எடுத்துக்கோங்க அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே கவர்மெண்ட்டும் சொல்லியிருக்காங்க, நாங்களும் சொல்றோம்.
நிறைய. ம். ம். அந்த நாலு கோடி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
மறக்க முடியுமா
நான் சொன்னது நயினார் நாகேந்திரன் நாலு கோடி இல்லை, ஏன்னா அவர் வந்து விளக்கம் கொடுக்கணும்னா அது யாரோடதுன்னு தெரியாம இருக்கு இப்போ வரையும்.
அது? ஆமா. ஆ.
ஆனா இன்னொரு நாலு கோடி போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல நாலு கோடியை வாங்கி ஹெச் ராஜா வந்து தேர்தல் செலவு பண்ணாம வீடு கட்டிட்டாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து ஒரு பாஜக நிர்வாகி வெளியே போனார்ல, அதே மாதிரி இப்போ ஒரு ஒருத்தர் வந்து கிளம்பியிருக்காரு.
ஆ. வீடு கட்டிட்டாரு. ஆமா. ஆமா. ஆ.
மதுரை மாவட்டத்தோட ஊடக பிரிவு தலைவர் காளிதாஸ். இவர் வந்து கமிஷனர் ஆபீஸ்ல மதுரை மாவட்ட தலைவர், மதுரை மாநகர மாவட்ட தலைவர் சசிகுமார், அப்புறம் விருதுநகர தேர்தல் பொறுப்பாளர் வெற்றிவேல், இவங்க ரெண்டு பேர் மேலேயும் ம மதுரை கமிஷனர்கிட்ட புகார் கொடுத்திருக்காரு.
ஓகே. ம். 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 ம்.
இவங்க வந்து என்னை மிரட்டுறாங்க, கொலை மிரட்டல் விடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ.
என்னன்னு பார்த்தோம்னா அவர் வந்து ஒரு போஸ்டர் வந்து மதுரையிலலாம் ஒட்டியிருக்காங்க, விருதுநகர்லாம் ஒட்டியிருக்காங்களாம், இந்த மாதிரி தலைமை கொடுத்த காசை இங்க உள்ளவங்க வந்து செலவு பண்ண விடாம பண்ணிட்டாங்கன்ட்டு.
ஆ. ஆ. ஆ.
அதை ஒட்டினது காளிதாஸ்ன்னு சொல்லி தான் மிரட்டிட்டு இருக்கதா சொல்றாங்க.
ஓகே.
ஸோ பாஜக நிர்வாகி பாஜக தலைவர் மேலே, ஒரு மாவட்ட தலைவர் மேலே புகார் கொடுத்திருக்காரு.
ஆ. ஆ.
ம்
நீங்க வந்து போஸ்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்ன உடனே எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு, ஸ்டிக்கர் விஷயம்.
ம்
இந்த ஸ்டிக்கர் விஷயம் என்ன அப்படின்னா, அதை சென்னையில இல்ல நீங்க எல்லா இடத்துலயுமே பார்க்கலாம்.
வெள்ளம் வந்தபோது ஒட்டுவாங்களே அந்த ஸ்டிக்கரா?
<laughs> அந்த ஸ்டிக்கர்ல இந்த தனியார் வாகனங்கள், குறிப்பா நம்ம யூஸ் பண்ற பைக்கு, கார் எல்லாத்துலயுமே நிறைய இடத்துல பார்த்திருப்போம்.
ஆ.
ஆஹ் பிரஸ்ன்னு இருக்கும், போலீஸ்ன்னு இருக்கும், ஆஹ் ஆர்மின்னு இருக்கும், ஆஹ் லாயர் இருக்கும், டாக்டர் இருக்கும், அதே மாதிரி கட்சி சிம்பல்கள் இருக்கும், சில சாதி அம அஹ், குறியீடுகள்லாம் இருக்கும், இந்த மாதிரி நிறைய ஸ்டிக்கர்கள்லாம் இருக்கும் இல்லையா?
ம். டாக்டர்னு இருக்கும். ம்.
சென்னை மாநகர போலீஸ் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, வர மே ஒன்னாம் தேதி வரைக்கும் டைம், இந்த தனியார் வாகனங்கள்ல இருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்படாத ஸ்டிக்கர் எல்லாத்தையுமே அகற்றிடணும்.
ம். ம்.
குறிப்பா நம்பர் பிளேட்ல வேற இந்த நம்ப எண்ணெய் தவிர, வாகன எண்ணெய் தவிர வேற எதுவுமே இருக்கக்கூடாது. ஆஹ் ம-, வேற ஸ்டிக்கர்கள் எங்கேயாவது ஒட்டி இருந்தாலும் அதெல்லாம் நீக்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான காரணமா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சிலர் இந்த ஸ்டிக்கர் மூலமாட்டு அதிகாரிகள் கிட்டயே சில விஷயங்களை சொல்லி அவங்க வந்து எஸ்கேப் ஆகுறாங்க, ஆஹ் சில சமரசங்கள் செய்யப்படுது, இந்த சமரசங்கள்லாம் எந்த விதத்திலுமே ஏற்புடையது அல்ல.
ம்.
அதனால மே ஒண்ணுக்கு அப்புறமா, அதாவது மே ரெண்டுல இருந்து இந்த மாதிரி அங்கீகரிக்கப்படாத, ஆஹ் ஸ்டிக்கர்கள் வந்து குறிப்பா சென்னை வாசிகள் உங்களுடைய வாகனத்துல ஒட்டியிருந்தீங்க அப்படின்னா அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிருங்க அப்படிங்கிறது தான் வந்து சென்னை மாநகர போலீஸினுடைய அறிவிப்பா இருக்குது.
கிழிச்சு எடுத்துருங்க. ஓகே. சென்னை மாநகர போலீஸ். நான்லாம் வண்டி வாங்கினது வந்து பிரஸ்ன்னு ஒட்டவே இல்லை.
நானும் தான். வருண், இரண்டாம் கட்ட தேர்தலில் கேரளால ஒரேடியா வாக்குப்பதிவு முடிஞ்ச விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம்.
ம். ஆமா.
ஆஹ் இப்போ கேரளால முடிஞ்சிருச்சு. ஆனா அங்க வயநாட்டுல ராகுல் காந்தி போட்டியிட்டாரு. இதே மாதிரி உத்தரப்பிரதேசில கடந்த முறை அமேதி தொகுதியில போட்டியிட்டு தோல்வியை தழுவினாரு.
ம்.
இந்த வாட்டி அமேதி தொகுதிக்கான வேட்பாளர் யார் அப்படிங்கிற அறிவிப்பு வந்து காங்கிரஸ் இப்போ வரைக்கும் வெளியிடாம இருக்கிறாங்க. ஆனா ஆமா ஆனா பெரும்பாலும் ராகுல் காந்தி தான் மறுபடியும் அங்க போட்டியிடுறதுக்கான சாத்தியங்கள் அதிகமா இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல்கள்லாம் வெளியாகிட்டு வருது.
சஸ்பென்ஸா வச்சிருக்காங்க. ம்.
இந்த நிலைமையில வயநாட்டுல நம்ம ராகுல் காந்தி எதிர்த்து கம்யூனிஸ்ட் வேட்பாளரா போட்டிட்டாங்கல்ல ஆனி ராஜா, அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருவேளை உத்தரப்பிரதேசல ராகுல் காந்தி வேட்பாளர் அறிவிக்கப்பட்டு அங்க காங்கிரஸுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் ஒருவேளை கூட்டணி உருவாச்சுது அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டுச்சுன்னா ராகுல் காந்திக்கு ஆதரவாக கூட நான் பிரச்சாரம் செய்-, மேற்கொள்வேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆமா. ம்.
இப்போ வயநாட்டுல என்னென்ன அடிச்சாங்க, எப்படி எப்படி பண்ணாங்க எல்லாமே நம்ம ஓரளவுக்கு பார்த்துட்டோம்.
ஆ.
இப்ப அப்படியே ஸ்விட்ச் மாறி எப்படி என்னென்ன பாசிட்டிவா பேச போறாங்க அப்படிங்கிறது, அதாவது ஒரு தேர்தலுக்கும் இன்னொரு தேர்தலுக்கும் வந்து நம்ம பார்த்திருக்கோம்.
அது ம்.
கடந்த கூட்டணி காரணமாட்டு பாராட்டுவாங்க, திருப்பி அடுத்த தேர்தலில் அடிப்பாங்க.
அதான் ஒரே தேர்தல்ல ஒரே ஒரே மேடையில் ஒரே தேர்தலில் மாறக்கூடியது இந்த தேர்தலா இருக்கும்.
ஒரே தேர்தல்ல ஒரே வேட்பாளரை ஆமா, அதனால ஆமா
ஆனா வந்து அதுவும் சொல்லியிருக்காங்க, எல்லாமே ஒரு டாட் வச்சுதான் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அவர் போட்டியிட்டால், ஒருவேளை கம்யூனிஸ்ட் ஆதரிச்சால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வந்தால் ஆமா
அதெல்லாம் நடக்குதான்னு நம்ம பார்க்கணும்.
ஆமா ஆ
ஆனா இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. சூரத்துல காங்கிரஸ் வேட்பாளர் பாஜகவோட டைஅப் வச்சாரு, அதனால வந்து எல்லாரும் வாபஸ் வாங்கணும்னு ஜெயிச்சாங்கல்ல.
ம் ஆமா ஆமா மாப்பில இந்தூர் தொகுதியினுடைய காங்கிரஸ் வேட்பாளராட்டு ஒருத்தர் அறிவிக்கப்படுறாரு.
அதே மாதிரி மாப்பியில ஏதோ நடந்திருக்காமே.
அவர் வந்து நாமினேஷனும் பண்றாங்க.
ம்.
நாமினேஷன்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா திடீர்னு போய் என்ன பண்றாருன்னா அவருடைய நாமினேஷனை வாபஸ் வாங்கிடுறாரு.
ம்.
வாபஸ் வாங்கின கையோட பிஜேபியிலே போய் சேர்ந்துடுறாரு.
ஓ.
பொதுவா ஒரு கட்சியில வந்து ஒரு வேட்பாளர் பிரதானமா அறிவிக்கப்பட்டிருந்தாலுமே இரண்டு பேர் வந்து கூடுதலா சப்ஸ்டியூட் ஆட்டும் வேட்புமனு தாக்கல் பண்ணுவாங்க.
ம்.
அவங்க ரெண்டு பேருடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கு.
ஓஹோ. ஆ.
ஆமா, சோ அந்த வகையில இப்போ மத்திய பிரதேஷ்ல வந்து ஒரு தொகுதிக்கு காங்கிரஸ் சார்பாவோ இல்ல கூட்டணி சார்பாவோ வேட்பாளரே இல்லாத ஒரு சூழல் உருவாகி இருக்குது
ஓகே, பாஜகவோட வெற்றி எளிதாயிடுச்சா?
அப்படிங்கிற மாதிரிதான் சொல்றாங்க.
மத்தவங்க எல்லாம் இந்நேரம் ஃபோன் பண்ணியிருப்பாங்களே, நீங்களாம் வாபஸ் வாங்கலையான்னு.
ஆமா, அந்த மாதிரிதான் போய்கிட்டு இருக்குது.
ஆ.
ஸோ ஏற்கனவே இப்போ சூரத்தில் ஒரு சைடு ஒன் ஹண்ட்ரடாட்டு அவங்க வெற்றி அறிவிச்சிட்டாங்க, கணக்கை ஒன்றுன்னு ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
மத்திய பிரதேஷ் என்னங்கிறத பார்ப்போம்.
ஆமா.
ம் ம்
இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க வந்து எலான் மஸ்க் தேர்தலுக்கு முன்னாடி இந்த போன வாரமே வந்திருப்பாரு, இந்தியாவுக்கு வரதா இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்
அஹ் பிரதமர் நரேந்திர மோடியை வந்து சந்திக்கிறதா இருந்தது. ஏன்னா டெஸ்லாவோட ஒரு யூனிட் இங்க ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
ம் ஆமாம், அவரே டியூட்லாம் போட்டிருந்தார் இதை பற்றி.
ஆமா, போட்டிருந்தாரு.
ம்
கடைசியில வந்து எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி, எனக்கு வேலை இல்லையான்னு பிரதமர் நினைச்சிருப்பாரு, பட் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குங்கன்ட்டு அந்த பயணத்தை வந்து எலான் மஸ்க் வந்து கேன்சல் பண்ணியிருந்தாரு.
ஆமாம்
இப்ப ஆனா வந்து ஜிக்கு பிடிக்காத அந்த வார்த்தை சீனா, அங்கேயே போயிருக்காரு எலான் மஸ்க்.
ஆமாம்
திடீர்னு வந்து போய் அங்க பிரதமர் லீயோட ஒரு சந்திப்பும் நடத்தியிருக்காரு.
ஆமாம்
அங்க ஏற்கனவே டெஸ்லா வந்து அங்க ரன் பண்ணிட்டு தான் இருக்காங்க, ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்கு அவங்களோட இதெல்லாம்.
ம் ம் ம்
இப்போ வந்து எதுக்காக போயிருக்காரு அப்படின்னா, கவர்மெண்ட்டே, சைனீஸ் கவர்மெண்ட்டே கூப்பிட்டதாகவும் ஒரு தகவல் இருக்கு.
ம்
ஸோ ஜியை பகச்சிக்கிட்டு அங்க போயிருக்காரா அப்படிங்கிறது அவர் தான் விளக்கணும். பட் எனக்கு இங்கே நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க சைனால அப்படின்லாம் ட்விட்டர்ல வந்து எப்பவும் போல போட்டுக்கிட்டு இருக்காரு எலான் மஸ்க்கு.
ஆமாம் ஆ ஓகே.
ஆஹ் இன்னொரு விஷயம் வந்து நான் தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்தாரு குகேஷ். அவர் வந்து அந்த கேண்டிடேட்ஸ்ல சாம்பியன்ஷிப் அடிச்சுட்டு வந்தாரு, செஸ் வீரர்.
ஆமாம் ஆமாம்
அவருக்கு வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவரை வீட்டுல வந்து கூப்பிட்டு வச்சு பாராட்டி எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய் ஊக்கத்தொகையும் கொடுத்துருக்காங்க.
சிறப்பு.
ம்.
ம். அப்பா என்னடா நாலரைக்கெல்லாம் எந்திரிச்சிட்ட, படிக்க போறியா?
நான் இன்னும் தூங்கவே இல்லையே.
பருப்பு வாங்கி அதை ஊற வச்சு எண்ணெயில வடை சுடுற கடைக்காரர் எங்க?
இது எதுவுமே இல்லாம வெறும் வாயாலே வடை சுடுற என் நண்பன் எங்க?
பிரதமராக யார் வந்தாலும் அதிமுக ஆதரவு அளிக்கும்.
கடம்பூர் ராஜு சொல்றாரு. ஏணி சின்னத்துல ஒரு குத்து, தென்னை மர சின்னத்துல ஒரு குத்தா?
காலம் கடந்து போகும், கவலைப்படாதீங்க.
டேய், முதல்ல இந்த வெயில் காலம் எப்படா கடந்து போகும், போனா போதும்டா அதுங்கிற மாதிரி சொல்றாங்க.
இன்னும் ஆரம்பிக்கவே இல்லைங்கிற மாதிரி தான் இருக்குது அது.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
வருண், ஃபைனலி அவார்டு, வாரத்தின் முதல் நாள் இந்த அவார்டு யாருக்கு?
ம். ஆமா, யாருக்குன்னா உள்துறை அமைச்சர் அமித்ஷா தான் அந்த அவார்டை வந்து தட்டிட்டு போறாரு.
ஆ
ஏன்னா அவர் இப்போ நம்ம பேசிட்டு இருக்கும்போது நூத்தி எழுபத்தி மூணு கிலோ குஜராத்ல புடிச்சிருக்காங்களாம்.
மறுபடியும்
திரும்பியும் அந்த பாகிஸ்தான் வழியா உள்ள வந்துட்டு இருக்கு.
ஆ
ஸோ அந்த எல்லையும் வந்து கொஞ்சம் பாருங்க அப்படிங்கிறதான் நம்ம சொல்ற விஷயம்.
ஆ
போதைப் பொருளை தடுக்கணும் அப்படிங்கிறது.
ஆ
அவருக்கு என்ன அவார்டு கொடுக்கலாம்னா, விக்ரம் படத்துல ஏஜென்ட் உப்புளியப்பனா சந்தான பாரதி நடிச்சிருப்பாரு.
சந்தான பாரதி அமித்ஷா. ஆ
ஆமா, நிறைய பேர் சந்தான பாரதி போஸ்டர் தான் அமித்ஷாக்கே அடிச்சிட்டு இருப்பாங்க.
ஆமா
ஏஜென்ட் உப்புளியப்பன் என்னன்னா விக்ரமோட சேர்ந்து போதைப் பொருட்களை தான் தடுத்துட்டு இருப்பாரு அந்த படத்துல.
ஆமா ஆமா
ஸோ இங்கேயும் அதே மாதிரி நீங்க ஒரு ஏஜென்ட் உப்புளியப்பனா மாறுங்க, மாறி தடுத்துருங்க அப்படிங்கிறத அவார்டா அமித்ஷாக்கு ஏஜென்ட் உப்புளியப்பன் அவார்டை கொடுத்துட்டு கிளம்பிருவோமா?
மாறி ஆ ஆ
நன்றி.
வணக்கம்.